நீங்கள் மேடை ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது அண்ணன் திருமாவளவன் பேசுறது அண்ணன் வைகோவை பேசுறது பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது எழுதுறது எங்க ஐயா மருத்துவரையோ ஐயா சின்னவர் சின்னையா அன்புமணியை பேசுறதோ இதெல்லாம் கூட இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பித்தா நீ நினைச்சுனா கட்சி விட்டு போயிட்டே அவர்களுக்கு எதிராக அந்த கட்சி தொடங்கப்படலையே அந்த கோட்பாட்டு தத்துவத்தை எத்து இது வரலையே அதுக்கு எதிராக இது தொடங்கப்படுது அப்படி வரல வரலது எதிரி யாருன்னு தெரிஞ்சுதான் இந்த களத்துக்கே வந்திருக்கு இந்த அரசியல் இயக்கம் பேசவே கூடாது அவர்கள் விமர்சிக்கிறார் அதை விட்டுங்க அவர்கள் விமர்ச தாங்கிக்க விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது அவதூறுகளை கடக்க தெரியாதவன் அற்ப வெற்றியை கூட தொடரும் உலகம் முழுமைக்கு இருக்கிற எல்லாரும் கற்பிச்சிட்டா எல்லாரும் உன்னை விமர்சிப்பவனுக்கு நிரூபிக்க போராடாது உன்னை நம்பி நிற்கிறவனுக்கு உண்மையா இருக்க போராடு இது லெலி விமர்சனம் கூட ஒரு வித பாராட்டுத்தான் நீ யாரே ஒருவனை பொறாமைப்பட வைத்திருக்கிறாய் இது ஹிட்லர் எல்லோரும் உன்னை பின்னாடி நின்று விமர்சித்தான் நீ எல்லோருக்கும் முன்னாடி நிற்கிறாய் என்று பொருள் கூட்டத்தில் யாராவது ஒருவன் எதிர்த்தால் யாரோ ஒருவன் எதிர்த்தால் நீ வளர்கிறாய் என்று பொருள் ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள் விமர்சனம் இல்லாது வியர்க்காமல் விளையாட முடியாது எங்கண்ணன் எனக்கு சொன்ன விமர்சனம் என்பது வெறும் சொற்கள் தான் நம்மை காயப்படுத்தும் கற்கள் அல்ல வைர கற்களை எடுப்போம் வெறும் கற்களை விட்டறிந்தால் தடுப்போம் அவ்வளவுதான் உங்களுக்கு சொல்றது வியர்க்காமல் விளையாட முடியாது விமர்சனம் இல்லாத வளர முடியாது விமர்சனங்களை உரமாக்கு உன் லட்சியத்தை அதில் மரமாக்கு அவ்வளவுதான் போட்டு அவன் பேசிட்டான இவன் பண்ணிட்டான நம்மை விமர்சிச்சு போடுகிற வலையொலியாளர்களுக்கு அதிகமாக எண்ணிக்கை சேர்ப்பது யார் தெரியுமா நாம் தமிழர் பிள்ளைகள் தான் அவன் வம்புக்கு என் படத்தை வச்சுக்கான்னு பார்ப்போம் நீ நாலு பேர் நாற்பது ஆக்கரா நாலாயிரம் ஆக்கிற நாலாயிரத்தி நாற்பது நாலு லட்சம் ஆக்கிற இடத்துல காசு வருது நல்லா நம்மளை திச்சு திச்சி சாப்பிட்டு சொன்னால திட்டி திட்டி பேசினாலும் வட்டியிலே சோறு அப்படி பேசி நம்ம வட்டியில விடு தவிர்த்து சும்மா போட்டு அதை எதையாவது பார்த்து உள்ள வர வைக்கிறதுக்கு பாப்பாங்க எங்க ஊர்ல நான் எல்லாம் படிக்கும்போது சிலுக்கு சுமிதாவின் கவர்ச்சி நடனம்னு போட்டுருவான் அந்த அம்மாவா அது இருக்குதோ இல்லையே ஒரு நடனத்துக்கு கதாநாயகன் கதாநாயகம் எல்லாம் விட்டுட்டு பெரிய படமா சிலுக்கு படத்தை போட்டு அப்ப நாங்கெல்லாம் அந்த சண்டை காட்சி அதை போடுவான் துண்டறிக்கவன் கொடுப்பான் துண்டு சிக்கு சில்க் சுமிதாவின் கமர்ச்சி நடனம் ஜெயம் மார்னிங் கமர்ச்சி நடனம் அதிரடி சன் மயில் கூச்செரியும் சண்டைக் காட்சிகளும் நிறுவனத்த படம் துபான்மை அந்த அந்த காலகட்டத்தில் துபான்மையின் வந்து திருவாகா குதிரை அது மாதிரி அந்த சில்க் படத்தை போட்டு உள்ள குடிச்சு வராங்கல்ல அது மாதிரி தான் சீமான் படத்தை போட்டு உள்ள திறக்க முடியும் இங்கே கூட ரைனிங்க அதன்னே செய்யாத அந்த தவற அறுக்கிற ஆட்டுக்கு மாதிரி நீ கசாப்பு நம்புற அவன் காட்டுவது கருணை கழுத்த வெட்டுவதற்கான வேலை அங்க போய் சிக்காத உனக்கான வலையொலி எதுன்னு நீ தெரியல நீங்க நீயே வலையொலியா மாறு நான் கெஞ்சிட்டே நீ மாற மாட்ட தலைவரை போல யோசி ஆயுதங்கள் இல்லை என்னடா பண்ணலாம் உயிரை ஆயுதம் உலகத்துல முதன் முதலா உயிரை ஆயுதமா ஏந்திய ஒரு புரட்சிகர படையை சொல்வார் அதுக்கு முன்னாடி நம்ம பாட்டை நம்ம பாட்டி சேர்த்த குயிலி தற்கொலை படையா இருந்தான்றாங்க அதுக்கு முன்னாடி நம்ம பாட்டை சுந்தரலிங்கனாரும் அவங்க அவருடைய அருமை காதலி வடிவம் இருந்தாங்கிறது நம்ம பாடிக்கிறோம் ஆயுத கடங்குல உடல்ல எண்ணெய் கொட்டிட்டு எரிஞ்சு போய் சாக்கி அழிச்சாங்கிறது நம்ம படிக்கணும் அதுக்கப்புறம் இந்த காலகட்டில இந்த நூற்றாண்டுல உயிரி ஆயுதம் வேண்டிய ஒரு புரட்சிகர விடுதலை படை தலைவர் உங்களுக்கு கரும்புலி படை உயிர் எதுவும் இல்லைங்கும் போது அதை தொடர் பாருங்க நானே ஊடகம் எடுத்து வச்சுக்க என்ன இங்க ஒரு கருவி இங்க ஒரு கருவி இங்க ஒரு கருவி எதுக்கு உன்னை திட்டம்லாம் என்ன பெரிய அரங்கம் போட்டு உட்கார்ந்துட்டா பேசுறான் இப்படி வச்சுக்கிறான் இந்த சீமான் இருக்கானே இருக்கான அது ஒன்னால பேச முடியாதா அப்படி பேச வேணாம் அப்படி வச்சுட்டு நான் கூட எங்க அண்ணன் சொன்னேன் பல்லு விளக்கிட்டே பேசலாம் எங்க இவ்வளவு அவசரமா கிளம்பிட்டு என்ன நீ இல்லை வாக்கு சீக்கான் வாக்கு இல்லை எதிர்கால என் தலைமுறையின் வாழ்க்கை அதை பாதுகாக்க போயிடு வீட்டுக்கு நான் உழைக்கிறேன் அது நாட்டை காப்பாற்றணும்னா அப்ப நாடு நல்லா இருந்தா தான் வீடு நல்லா இருக்கும் வீடு ஒவ்வொரு வீடு நல்லா இருந்தா தான் நாடும் நல்லா இருக்கும் இது ரெண்டு நல்லா இருக்குன்னா ஒரு வழிதான் இருக்கு ஒரே ஒரு ஓட்டு விவசாய சின்னத்துக்கு கேட்டு போய்கிட்டு இருக்கேன் நீங்களும் போடுங்க அவ்வளவுதான் வணக்கம் பல்லு வலிட்டு காய்கறி வெட்டிக்கிட்டு பசிக்குது சமைக்கிறேன் இந்த பாருங்க அரிசி காய்கறி வெட்டி சமைக்க போறேன் உப்பிட்டவரை உயிர் உள்ளவரை நினைங்கிறாங்க உணவிட்டவரையும் நினைக்கிறோம் நான் கொஞ்சம் நினைங்க கொஞ்சம் நினைங்க ஒரே ஒரு ஒரே ஒரு வாக்கு ஒரே ஒரு வாக்கு விவசாயி வணக்கம் இது எதாவது கைவிட்டு இதுக்கு பி சி தங்கவ சிவன் ரவிவர்மன் என் தம்பி எல்லாம் கூட்டிட்டு இருந்துட்டு அண்ணா கூட்டிட்டு இருந்த தடவை சொல்லியாச்சு ஆனா வெளியில போய் சொல்லு வாய் நல்லா பேசுறது அண்ணன் டோல அது எப்படின்னு போடாங்க போட என் இருக்கிறத பயன்படுத்து என்ன இருக்கோ பயன்படுத்து என்ன இருக்கோ பயன்படுத்து உனக்கு எல்லாமே வாழ்ந்து காட்டிய ஒரு தலைவன் இருக்குது ஆயுதம் இல்லை தோட்டா இல்லைங்க தோட்டா இல்லைங்க என்னங்க பண்ணலாம் ஒரு மனுஷன் வச்சுக்கிறார் பாருங்க சைக்கிள் பிரிவியலுக்கு போடுற பால்ரத்துக்குண்ட இருக்கு குண்டை குடிக்கு தோட்டா செஞ்சிடலாம்னு முடிவெடுத்து சைக்கிள் பால் குண்டு அதில் எல்லா பால் ரசம் செய்ய முடியாது தரமான பால் ரசம் வாங்கி வந்து ஊருக்கு தோட்டா செஞ்சு சண்டை போட்ட ஒரு வீரன் உலக வரலாற்றுலையும் பார்த்துருக்கியா நம்ம இல்லை ஏ அவன் கிபீர்னு ஒரு விமானத்துல குண்டத்தை கொண்டாந்து போட்டுறான் நம்ம மேல போட்டுறான் அவன் வெடிச்ச செத்துறான் வெடிக்காத குண்டு அது வெடிக்கல அப்படி இருக்கு அந்த குண்டை தூக்கிட்டு வாடான்ட்டு அந்த குண்டை நுறுக்கி அதுல உருக்கி அதை தோட்டாவை செஞ்சு சண்டை போட்ட அப்ப எப்படி இருக்குது இதுதான் நான் தற்சார் இருக்கிறது எதுவோ அதே வலிமையாக்கணும் அப்படிதான் நீ பாக்கணும் எனக்கு புட்ஸ் வேணும் நெஞ்சு கவசம் வேணும் எனக்கு இயற்கை பாட்டி செவன் வேணும் தலை கவசம் வேணும் அதெல்லாம் இருந்தாதான் நான் சண்டைக்கு போவேன்னா நீ உட்காரு வர மாக்கி ஆறுக்கு பத்து தோட்டத்தான் எண்ணி கொடுப்பாரு ரப்பர் செருப்பு தான் இருந்தா கைலி தான் மடிச்சு கட்டிக்கிட்டே ரப்பர் செருப்பை போட்டுக்கிட்டு சண்டைக்கு சண்டைக்கு போனா சண்டைக்கு போனவனோட நான் நின்று நான் பார்த்தேன் இதெல்லாம் ஏன் சொல்றேன் இருக்கிறது உன் கையில கட்டணா இருக்கா அதாண்டா உலகத்தில் தலை சிறந்த ஆயுதம் விளக்கமா இருந்தா இருக்கா அதாண்டா சிறந்த ஆயுதம் என்கிட்ட செருப்பு இருக்கா அதாண்டா ஆக திறந்த ஆயுதம் வச்சா அவ்வளவுதான் ஆஹ் இல்லைங்க எனக்கு ஏக சவுந்தி போற பாட்டி சொன்ன நான் ஜெண்டாய்க்கு போவேன் அவன் போட்ட தெளிவான் ஒரே தோட்டா போக வேண்டியதான் அப்ப நீயே வலிமை மிக்க ஊடகமா மாறு உனக்கு நீயே பேசு உனக்கு நீயே பேசு கண்ணா பண்ணு பேசி வைக்காத ஒரு கருத்து அண்ணன் இதை ஒட்டி பேசியிருக்காங்க அந்த கருத்தை ஒட்டி கருத்து பதிவிட்டு ஒரு செய்தி வருது டெல்லியில் நடந்த விவசாய போராட்டம் வேளாங்குடி மக்கள் போராடுறாங்க அந்த போராட்டத்தின் பக்கருக்கு நியாயத்தை சொல்லி போராட்டம் வெல்வதற்கு வாழ்த்துக்கள் எல்லாம் விடு அதை விட என்ன ஒரு இது செய்தி தேவை இருக்குது அவ்வளவுதான் வள்ளலாறு பெருவழியில போய் நீ என்ன நீ அடிக்கல் நாட்டி நீ மத்திய அரசு நீதி வேற இடத்துல கட்டு பல ஆண்டுகளா நாங்க வழிபட்டு வர்ற பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகிற அந்த பெருவழியில்தான் நீ வந்து இது தொடங்குவியா செய்யாத அப்படின்னு ஒரு கருத்து இவ்வளோ தானே அண்ணன் கேட்குறேன்ல சொந்தமா ஒரு விண்ணூர்தி வீடு கிடையாது உனக்கு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் ஏர்போர்ட் அது எங்க ஏர்போர்ட்டு கட்டக்கூடாது ஏர்போர்ட்டி உழணும் இவ்வளோ தானே படிவு இதை பேசிட்டு வைக்க வேண்டியது இருக்கவே இருக்க தகவல் தொழில்நுட்பம் பிரிவு போட்டு அனுப்பிவிடு பரப்புறத வேலை நீ எனக்கு போடு நான் எல்லாருக்கும் பரப்புறேன் அப்ப இதுல என்ன வழி இருக்குது நமக்கு நாமே மூடும் ஐயா ஸ்டாலின் நடந்த நமக்கு நாமே கிடையாது இது அது நமக்கு நாமமே அது நமக்கு நாமே கிடையாது இது நமக்கு நாமே ஊடகமா மாறணும் நமக்கு வழி கிடையாது நம்ம ஒவ்வொருத்தரும் ஊடகம் அதை செய்யணும் செய்யணும்னா ஒழுங்காச்சைன்னு முறையாட்சி இவ எல்லாரையும் திட்டி திட்டி செய்ய வச்சு தம்பி துருவன் விட்டுட்டான் அந்த என் தம்பி வெற்றி சீலந்து பண்ணிட்டு விட்டுட்டான் தம்பி பாலமுருலி பண்ணிட்டு விட்டுட்டான் இப்ப எல்லாம் செய்ய தயவுசெய்து செய்ய ஒரே நாள் எல்லாரும் மாட்டான் நான் முதமொதா இயக்கம் தொடங்கும் போது எல்லாரும் வந்துட்டா இத்தனை பேர் வந்துட்ட சரி நீ முதல் தேர்தல நின்ன ரெண்டாயிரத்தி பதினாறுல இத்தனை லட்சம் பேர் ஓட்டு போட்டானா இல்ல நாலரை லட்சம் பேர் தான் போட்டிருந்தான் அடுத்து பதினேழு லட்சம் போட்டான் அப்புறம் முப்பத்தோரு லட்சம் பத்து ரெண்டு லட்சம் பேர் போட்டான் இனி அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் போடுவான் அப்புறம் ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் போடுவான் அப்படிதான் வரும்